அஸ்ஸலாம்.
என் பெயர் சைதா தபசும். நான் சின்னமலையிலிருந்து வருகின்றேன். அவுலியா என்பவர் யார்? அவர்களை நாங்கள் எப்படி தெரிஞ்சு கொள்வது?
பிரச்சனை தானே பெரும் பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கு இல்லைங்களா? அவுலியா, முதல்ல நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அவுலியா என்பது plural, it's not a singular. Okay? வலி என்ற வார்த்தை தான் ஒருமை, அவுலியா என்பது பன்மை. இது கூட இன்றைக்கி தமிழ்நாட்டில் தவறாக சொல்லுவாங்க. அவுலியா அங்கே ஏதாவது ஒன்று ஒரு ஊரில் இருக்கிற ஒரு தர்கா காட்ட அவுலியா தங்கி இருக்கிறாங்க. அவுலியானா பன்மை, அது அவுலியாக்கள் அது வேற. அவுலியா என்ற வேடை போட்டு அதில் கல் வேற சேர்த்து வச்சுக்கிறாங்க, அவுலியாக்கள். இது அறியாமையோட உச்சகட்டம். இது வலி என்பது ஒருமை, அவுலியா என்பது it's a singular. Wali it's a singular, அவுலியா it's a plural. So இந்த இந்த வேறுபாடு தெரிந்து கொள்ள வேண்டும். வலி என்ற வார்த்தைக்கு அரபியில் என்ன டிக்ஷனரியில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். யார் வேணாலும் இன்றைக்கு டிக்ஷனரிலாம் ஈஸியாக இருக்குது. பாதுகாவலர், பொறுப்பாளர், நண்பர் என்றெல்லாம் பொருள் இருக்கிறது. எனவே நாம் நம்முடைய இந்த நம்முடைய இந்த ஃபெமிலியர் வேர்ட்ஸ் வேணுங்கிறதுனால இறை நேசர் என்று மாற்றிக்கொள்ளலாம். வலி என்றால் இறை நேசர், அவுலியா என்றால் இறை நேசர்கள். நீங்கள் கேட்டீங்களே கேள்வி, இது நீங்கள் கேட்ட கேள்வி இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூல் அல்லாஹ் மன் அவுலியா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள் என்றால் யார் என்று ரசூல்லாட்டே இந்த கேள்வியை தான் கேட்டாங்க. ஆனால் மிகச் சரியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள். நபிகள் நாயகம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஞாபகத்தில் இருத்த வேண்டும். அல்லதீன இதா ருஉ துக்கிர அல்லாஹ், சில மனிதர்களை நீங்கள் பார்த்தால் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவார்கள். அவர்கள் எவரை பார்த்தால் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருகிறதோ அவர்கள் அவுலியாக்கள். ரசூலுல்லாஹ் சொன்னா பதில் அழகான பதில். இவரை பார்த்தா தெரியும், ஐயோ இவர் தொழுவார் போல் தெரியுது, அல்லாஹ்வை பயந்து கொள்ளணுங்கிற நினைப்பு வந்துச்சுன்னா அது அவுலியா என்று ரசூலுல்லாஹ் சொ- எவ்வளோ அழகான ஒரு உதாரணம் இல்லையா? சூரத்தில் யூனுஸில் அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா சொல்லுகின்றான், பிரபல்யமான ஆயத்து நீங்கள் தர்கால பான எழுதி போட்டிருப்பாங்க. அலா இன்னா அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். இது அல்லாஹ்வுடைய அந்த இறை நேசர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, எந்த பயமும் இல்லை என்று இந்த ஒரு வேடும், அந்த ஒரு வார்த்தை, இது ஒரு ஆயத். இதில் இறைநேசர்களுடைய இறைநேசர்களுக்கு அச்சமில்லை பயமில்லை என்று தான் அல்லாஹ் சொல்கிறானே ஒழிய இறைநேசருடைய தகுதி ஆற்றலை பற்றி சொல்லவில்லை. ஆனால் இஸ்லாமிய சமூகம் இந்த அறுபத்தி ரெண்டாவது ஆயத்தை மட்டும்தான் படிக்கின்றதே ஒழிய தொடர்ந்து வரக்கூடிய சிக்ஸ்டி த்ரீ அறுபத்தி மூன்றாவது ஆயத்தை படிப்பதில்லை. ஏன் ஏன் என்று தெரியாது. ஆனால் அதில் தான் அல்லாஹ் தாலா அவுலியாக்கள் என்றால் யார் என்றே சொல்லுகிறான். அல்லதீன அமனு வ கானு யத்தகூன், இறைவனை நம்பி அவனை அஞ்சக்கூடியவர்கள், தக்வா உடையவர்கள். எனவே ரெண்டு குவாலிஃபிகேஷன், ரெண்டு தகுதிகளை அல்லாஹ் சொல்லுகிறான். யார் அவுலியா என்பது? ஒன்று, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும், இறை நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவது தக்வா, இறை அச்சம். இந்த ரெண்டு தகுதிகளும் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் அவுலியாக்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எனவே இந்த ரெண்டு தகுதிகளின் அடிப்படையில் நாம் பார்ப்போம். என்னவென்று சொன்னால், நான் அவுலியா, நான் வலி என்று யார் சொல்லுகிறாரோ அவர் அவுலியாவாக இருக்க முடியாது, அவர் வலியாக இருக்க. திரும்ப எனக்கு கூட பாருங்க, அவுலியா அவுலியான்னு தான் வருது, என்ன சொல்லி பழக்கம் அப்படி.
ஸோ யார் நான் வலி என்று யார் சொல்லுகிறார், நான் அல்லாஹ்வுடைய இறைநேசர் என்று சொல்லுகிறார், அவர் அவுலியாவாக இருக்க முடியாது. உண்மையான வலி வெளியே சொல்ல மாட்டார், உண்மையான வலி வெளியே சொல்ல மாட்டார். அதே போல மூன்றாவதாக, உண்மையான இறைநேசர் ஃபேமஸை விரும்ப மாட்டார், பிரபல்யம் அடைய வேண்டும் என்று விரும்ப மாட்டார், நான் தான் தலைவர் என்று சொல்ல மாட்டார், எல்லா மக்களும் என்னை தேடி வர வேண்டும் என்று சொல்லவே மாட்டார். அடுத்ததாக தலைப்பாகை அணிந்து வெள்ளை ஜுப்பாய் போட்டு பெரிய தாடி வச்சிருக்கிறவர் தான் அவுலியான்னு நீங்கள் தவறாக கணக்கு போடாதீர்கள். அல்லாஹ் சொன்ன அந்த குவாலிஃபிகேஷன் அடிப்படையில் ஈமான், தக்வா, இந்த ரெண்டும் யாரிடம் இருக்கின்றதோ அவர்கள் அவுலியாக்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு ஜல்லஷானு தாலா சொன்ன இந்த இறைநேசர் என்ற இந்த இந்த தகுதியின் குவாலிஃபிகேஷன் அடிப்படையில் ஒரு பதினெட்டு வயசு இளம்பெண் வலியாக இருக்க முடியும், ஒரு பதினெட்டு வயசு இளம் இளைஞன் அவுலியாக இருக்க வலியாக இருக்க முடியும். ஆனால் அவனுக்கு தெரியாது. அதுதான் மிக முக்கியம் கண்ணியத்திற்குரியவர்களே. அது மட்டுமல்ல, எனவே வலியாக இருப்பவர்கள் அற்புதங்கள் ஒரு அளவுகோல் அல்ல. அற்புதங்களை காட்டினால் தான் வலி அவுலியா என்பது கிடையாது. கராமத்து காட்டலாம், காட்டாமல் இருக்கலாம். அதே போன்று வலி என்பதை யாரென்று அல்லாஹுக்குத்தான் மிக தெரியும். அல்லாஹ் தான் அறிந்தவன். நான் வலி என்று யாரும் சொல்ல முடியாது. புறத்தோற்றங்கள் அளவுகோல் அல்ல. வெளியே பார்த்துட்டோ இவர் அவுலியாவா இருப்பாரோ நினைக்காதீர்கள் அவ்வாறு. அது மட்டுமல்ல, வலி என்பவர்கள் மோஜிசாத்தை காட்ட வேண்டும் என்று நாம் வந்து ஒரு நாளும் சொல்லக்கூடாது. மிக முக்கியமாக, மிக மிக முக்கியமாக வலி அவுலியா அது யாரா இருக்கட்டும், அவர்களுக்காக வேண்டி நாம் தான் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டுமே ஒழிய ஒரு நாளும் அவர்கள் நமக்காக பிரார்த்திக்க மாட்டார்கள். அவர்கள் அடங்கப்பட்டிருக்கின்றவருடைய பிழை பொறுப்புக்காக வேண்டி நாம் தான் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிழை பொறுக்க தேட தேட வேண்டுமே ஒழிய அவர்கள் நமக்காக பிழை பொறுக்க தேட மாட்டார்கள். அது மட்டுமல்ல, மக்களை விட்டும் ஒரு நாளும் உயிரோடு வாழுகின்ற வலிமார்கள் ஒதுங்கி வாழ மாட்டார்கள். ஒரு ஓரத்தில் போய் இருந்துருது, தஸ்மி மணி தலப்பா இதெல்லாம் வச்சு நான் அவுலியான்னு சொல்லிட்டு மக்களை விட்டு ஒதுங்கி வாழக்கூடியவர்கள் ஒரு நாளும் வலியாக இருக்க மாட்டார்கள் என்ற நிபந்தனை வரலாறுகள் நமக்கு சொல்லித்தருது. இதை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மக்களோடு மக்களாக பழகி மக்கள் தருகின்ற இன்னல்களை சகித்துக் கொள்ளக்கூடியவன் தான் சிறந்த முஸ்லிம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே ஒரு வலி மக்களை விட்டும் ஒதுங்கி இருக்க மாட்டாங்க. ஒதுங்கி இருக்கிற ஆட்கள் தான் நீங்க பார்த்துறீங்களா இல்லையா? சரி, ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். இந்தியாவில் பிரபல்யமாக வலி என்றால் யாருக்கு தெரியும்? இமாம் அப்துல் காதர் ஜிலானி ரஹிமஹுல்லா இல்லையா? இப்படிப்பட்ட மேதை அவர்கள் பெரும் இமாம், ஐம்பது வருட காலம் கல்வி பணி ஆற்றி இருக்கின்றார், ஒதுங்கி வாழவில்லை, தீமைகளை எதிர்த்திருக்கின்றார்கள், சீர்திருத்த பணி செய்திருக்கின்றார்கள். கல்விக்காக இவர் ஆற்றிய ஆற்றல்கள் தெரியுமா? கடமைகள் தெரியுமா? சொன்னால் நம்ப மாட்டீர்கள். இமாம் அபுல் ஹசன் அலி நதிவி குறிப்பிட்டு காட்டுகின்றார், ரிஜாலுல் ஃபிக்ர் வ தாவா என்ற பெரும் நூலில் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். இமாம் அப்துல் காதர் ஜிலானி இடத்தில் கல்வி கற்பதற்காக தினமும் வந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை செவன்டி தௌசண்ட், எழுபதாயிரம் பேர் வந்திருக்கின்றார்கள். நம்ப முடிகிறதா? எழுபதாயிரம் பேருக்கு இன்று ஒரு ஒரு வார கல்வி சொல்லிக் கொடுக்க முடியுமா? அவர் சொல்லிக் கொடுத்தார். அது மட்டுமல்ல, இந்த இமாம் அபு இமாம் அப்துல் காதர் ஜிலானி மூலமாக இஸ்லாத்தை தழுவியவர்கள் five more than five thousand, ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இஸ்லாத்தை தழுவி இருக்கின்றார்கள்.
முஸ்லிம்களிலே இருந்து கொண்டே தௌபா செய்து மீண்டும் நல்ல முறையில் இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் ஒரு லட்சத்திற்கும் அதிகமானவர்கள். இவருடைய இல்முடைய இந்த வகுப்புகளுக்காக அரசர்கள் வந்திருக்கிறார்கள், மந்திரிமார்கள் வந்திருக்கிறார்கள், ஹலீஃபாக்கள் வந்திருக்கிறார்கள். பதிமூன்றுக்கும் மேற்பட்ட மாபெரும் திறமைகளை உடையவராக இருந்திருக்கின்றார்கள். திறமைகள் என்றால் கல்வியிலேயே குரானுக்கு விளக்கவரை சொல்வது, ஹதீஸுக்கு விளக்கவரை சொல்வது, அரபி இலக்கணத்துக்கு விளக்கம் சொல்வது, ஃபிக்ஹ் என்று சொல்லக்கூடிய சட்டக்கலைக்கு விளக்கம் சொல்வது, இது போன்ற பதிமூணுக்கும் அதிகமான விஷயங்களில் இமாம் அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் மேதையாக தேர்ந்தெடுக்கின்றார்கள். மாபெரும் உலகத் தழுவிய மேதைகளாகிய நானூறுக்கும் அதிகமான பெரும் ஆலிம்கள் இமாம் அப்துல் காதிர் ஜிலானி அவரிடத்தில் வந்து குறிப்பெடுத்துக் கொள்வார்கள். இதெல்லாம் இவர்கள் நாங்கள் வலின்னு சொல்லிட்டு இருக்கிறோமே இல்லையா, இதுக்கு ஆண்டவர் வேற சொல்லி சொல்லிக்கிடுவோம். இவருடைய பணி பாருங்கள், மக்களை விட்டு ஒதுங்கி வாழவில்லை. அது மட்டுமல்ல, ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடியவராக இருந்தார்கள். தம்முடைய தான தர்மங்களை மக்களுக்காக செலவு செய்வார்கள். ஒரு தடவை குறிப்பிட்டு காட்டினார்கள், அபத்துலவ் கானத்து துன்யா பேதியா தம்துஹல் ஜாய, உலகம் என் மட்டும் என் உலகமெல்லாம் என்னுடைய உள்ளங்கையில் இருந்தால் அத்தனை பொருட்களையும் ஏழைக்கு நான் செலவிடுவேன், அவர்களுக்கு உணவு வாங்கி கொடுப்பேன் என்று. இதெல்லாம் இதனால் தான் இவர்களுக்கு ஒரு பட்டப்பேர் இருந்து முஹியுத்தீன் என்று. ஆனால் என்ன பொருள் முஹியுத்தீன்னா? தீனுக்கு உயிரூட்டியவர். இவருடைய காலத்தில் சூஃபியத் என்று ஒரு மாபாதக ஒரு மோசமான வஹதத்துல் உஜூத் என்று அரபியில் சொல்லுவாங்க. எல்லாம் அல்லாஹ், கல்லும் அல்லாஹ், மரமும் அல்லாஹ், செடியும் அல்லாஹ், கொடியும் அல்லாஹ் என்று எல்லாம் அல்லாஹ் தான் சொல்லிட்டு இருந்தான். இதற்கு பெரும் அடி கொடுத்தார்கள் இமாம் அப்துல் காதர். எனவே இப்படி இமாம் அதாவது வலி என்று சொல்பவர்கள் மக்களை விட்டும் ஒதுங்கி வாழ மாட்டார்கள். அது மட்டுமல்ல, எந்த வலியும் அடங்கி அதாவது மண்ணறைக்கு சென்று விட்டால் நாங்கள் மௌத்தாவில் உயிரோடு இருக்கிறோம் யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? எனவே எல்லோரும் மௌத்தானவர்கள் தான். எனவே யாரும் உயிரோடு இருக்கின்றார்கள் என்று யாரும் சொல்லவில்லை. அது மட்டுமல்ல, மிக முக்கியமாக நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவை நெருங்குவதற்கு தரகர்கள் தேவையில்லை. நேரடியாகவே அல்லாஹ்வை நாம் கேட்கலாம், எந்த பிரார்த்தனைகளாக இருந்தாலும். எனதருமை சகோதரர்களே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் இங்கே உங்களுக்கு சொல்லுகிறேன். மிக முக்கியமாக நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது, அல்லாஹ் ஏன் இந்த இறைநேசர்களை குறித்து சூரத்தில் யூனுஸில் சொல்லுகிறான் தெரியுமா? மூமின்களாக முஸ்லிம்களாக இருக்கின்ற ஒவ்வொருவரும் நீங்கள் வலியாக மாற வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஈமானும் தக்வாவும் ரெண்டு அடிப்படையாக அல்லாஹ் தாலா அதற்குண்டான தகுதியாக கூறுகின்றான் என்று சொன்னால், இங்கிருக்கின்ற ஒவ்வொரு முஸ்லிம்களும் வலியாக மாற வேண்டும். அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டும் விளக்கமாக நான் சொல்லுகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா கூறுகின்றான், அல்லாஹ் சொல்றதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அடியான் என் பக்கம் எப்பொழுது நெருங்கி வருவான் என்று சொன்னால், அல்லாஹ்வின் பக்கம் ஒரு அடியான் எப்பொழுது நெருங்கி வருவான் என்று சொன்னால், நான் எதை அந்த அடியானுக்கு ஃபர்லாக ஆக்கியிருக்கின்றனோ அந்த ஃபர்லான காரியங்களை, கட்டாய கடமைகளை செவ்வனே நிறைவேற்றுகின்ற பொழுது அவன் என் பக்கம் நெருங்கி வருவான். நெருங்கி வந்துட்டானா ஃபர்ஸ்ட் ஸ்டெப், முதல் நிலை. நெருங்கி வந்ததற்கு பின்னால் அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா சொல்லுகின்றான், நான் நஃபிலாக எதையெல்லாம், அதாவது உபரியாக எதையெல்லாம் ஆக்கி இருக்கின்றனோ அவற்றையெல்லாம் செய்கின்ற பொழுது என்னுடைய நேசம் அவனுக்கு கிடைக்கும். முதல்ல ஃபர்ல செய்கிற போது அல்லாஹ்வுடைய நெருக்கம், இரண்டாவது நஃபிலான வணக்கங்களை செய்கிற பொழுது அல்லாஹ்வுடைய அன்பு. அல்லாஹ்வுடைய அன்பு கிடைச்சா யாருங்க?
வலி இல்லையா? அதான் தொடர்ந்து அல்லாஹு தாலா சொல்லுனான், எனது அன்பு கிடைத்து விட்டால் நான் பார்க்கின்ற பார்வையாக, நான் கேட்கின்ற கேள்வியாக, நான் பிடிக்கின்ற கரங்களாக, அதாவது அந்த அடியான் பிடிக்கின்ற கரம் என்னுடைய கரமாக இருக்கும், அடியான் பார்க்கின்ற பார்வை என்னுடைய பார்வையாக இருக்கும், அடியான் கேட்கின்ற கேள்வி என்னுடைய கேள்வியாக இருக்கும், அடியான் நடக்கின்ற நடை என்னுடைய கால்களாக இருக்கும் என்று இதற்கு கூட தவறாக விளக்கம் சொல்வார்கள். ஓ, அல்லாஹ் பிடிக்கிற பிடியா இவனுடைய கை மாறிடுச்சு அப்படி. அப்படி அல்ல, அல்லாஹுடைய கரமாக இவனுடைய கரம் மாறுகிறது, அல்லாஹுடைய பார்வையாக இவனுடைய பார்வை மாறுகிறது, அல்லாஹுடைய செவியாக இவனுடைய செவி மாறுகிறது என்று சொன்னால், எப்பொழுது ஒரு அடியான் அல்லாஹுவோடு நெருங்கி அல்லாஹுடைய அன்புக்கு பத்திரமானவனாக மாறிவிட்டானோ அப்பொழுதே ஹராத்தை பார்க்க மாட்டான், ஹராத்தை கேட்க மாட்டான், ஹராத்தை தொடமாட்டான், ஹராத்தின் பக்கம் நடக்க மாட்டான். அதுதான் அல்லாஹுடைய பார்வை, அல்லாஹுடைய கேள்வி, அல்லாஹுடைய கரம் என்று. அப்படியே பார்க்க நேரிட்டாலும் அதை பிறருக்கு திருத்துவதற்காக வேண்டி பயன்படுத்துவானே ஒழிய அதிலே ஈடுபட்டிருக்க மாட்டான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இதுதான் அவுலியாக்கள். எனவே ஒவ்வொருவரும் அலியாக மாற வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். எனவே நான் சுருக்கமாக சொல்லுகிறேன், அற்புதங்கள் அளவுகோல் அல்ல. கராமத்துக்களை காட்டலாம், காட்டாமல் இருக்கலாம். வலி யார் என்று அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் தெரியும். எனவே புறத்தோற்றங்களை வைத்து இவர் அவுலியா என்று முடிவு கட்டாதீர்கள். அல்லாஹ் போதுமானவன்.